என்ன செய்யற பிள்ளைய கண்டுட்டு ஏற்றிக்கிட்டு வரக்கூட ஒரு ஆட்டோக்காரன் இந்த அட்ரஸை கொடுத்திக்கான். இவர்கிட்ட ஒரு போய் பாருங்க. அங்க போய் இந்த கேஸ் எல்லாம் சொன்னாங்க. சொன்னதோடய நமக்கு விளங்குது, ரைட், இது ஸ்ட்ரெஸ்ஸால வருது. ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் சரியா கொடுத்தால் சரி. இது கன்வர்ஷன் டிஸார்டர். இவரை மூளோட ஹைப்போதலம்ஸ் இந்த மதரசாக்கு போனா எனக்கு ரத்தம் வருமென்று நினைச்சா வரும். அப்ப மதரசாவுல இருந்து பிரச்சனை என்ன, இவர் மதரசாவுல ஃபேஸ் பண்ணக்கூடிய ஸ்ட்ரெஸ் என்ன, அதைத்தான் கண்டுபிடிக்கும். அதை கண்டுபிடிச்சு இவரை ஹிப்னோடைஸ் பண்ணி ஹிப்னோடைஸ்ல அவருக்கு ஆழ்ந்த உறக்கத்துக்குள்ள கொண்டு போய் அந்த மதரசாவுல எதிர்நோக்கின இந்த பிரச்சனைக்கு அவருக்கு ஒரு சஜஷன் கொடுத்து, உனக்கு இனி காதால ரத்தம் பெறாது, நீ விரும்பி இந்த மதரசாவில் ஓதுவ எழுப்பி விட்டாச்சு. அதுக்கு பிறகு போய் மதரசாவில் ஓதினா ரத்தம் பெறல. அவ எங்க இருக்குது? சாதாரணமா நினைக்க கூடாது. இந்த ஸ்ட்ரெஸ் வேலை எப்படி காட்டுமெண்டா, பெரும்பான்மையான இந்த பேய் இறங்குறது, பேய் ஆடுறது, உள்ளுக்குள்ள ஆவி எழுதுறது, மௌத்தா நாக்கள் வாடுறது, முன்னுக்கு ஒரு உருவம் அப்படியே போறது, ஸ்ட்ரெஸ் விளைவுகள், ஸ்ட்ரெஸ் அடுத்த கட்டங்கள், பாரிய பிரச்சனைகளுக்கு எதிர்நோக்க எதிர்நோக்க எதிர்நோக்க, குடும்ப சிக்கல்களுக்கு முகம் கொடுக்க, புருஷன் பிரச்சனைக்கு எதிர்நோக்க, பொண்டாட்டியோட பிரச்சனை எவர் எதிர்நோக்க, கடன் தொல்லைகள் எதிர்நோக்க வந்துகிட்டே இருக்கும். பாரிய பிரச்சனைகள் வரும். மன அழுத்தங்களால அடுத்த அடுத்த பெரிய பெரிய மனநோய்கள் எல்லாம் வரும். அந்த உரிய நேரத்தில் ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் செய்யப்படலாட்டி அடுத்தது ஹலுசினேஷன் வரும். அடுத்த ஹலுசினேஷனுக்கு அடுத்தது வந்து என்ன செய்யும்? நித்திரை இல்லாம போகும். நித்திரை இல்லாம போனா அடுத்த அடுத்தது பாரிய மனநோயாளியா. உரிய நேரத்துல மருந்து செய்யாம பேய் வைத்தியமும் நூல் கட்டிக்கிட்டும் காய் வெட்டிக்கிட்டும் இருந்தா கடைசியில் அவர் நிரந்தரமான நோயாளி ஆயிடுவார். இனி கடைசியில் அவனுகள் சொல்றது, அங்க 8 பேய் இருந்து 5 விரட்டினா 3 போகுது இல்லம்பாங்க. அவன் தப்புறது. இந்த 3க்கும் கடைசியில டாக்டர்கிட்ட போய் பாருங்க எதுக்கு மட்டும் 3 பேய்க்கு. இல்ல சில வைத்தியர்கள் சொல்ற, நாங்க பேயெல்லாம் கட்டியாச்சு, இனி அவர் மனசுல கொஞ்சம் பாதிப்பு இருக்கு, அதுக்கு டாக்டர்கிட்ட போங்க. அதை நேரத்தோட போக காட்டிக்கலாம் மேடம். சைக்காட்டிஸ்ட் டாக்டர்கிட்ட போறதுக்கே என்ன நமக்கு என்ன இல்லை, விருப்பம் இல்லை, நமக்கு என்ன பைத்தியமா? வியோஜி கிட்ட போறாங்கெல்லாம் பிள்ளை உண்டாயிட்டா போற, கர்ப்பப்பையில பிரச்சனை வகுத்துக்குள்ள பிரச்சனை என்றால் வியோஜி கிட்ட போற. மன அழுத்தம் சம்பந்தமாக அந்த அந்த சைக்காட்டிஸ்ட் கிட்ட போறேன்டா பைத்தியம் இருக்கணுமா? இல்லை, ஸ்ட்ரெஸ் இருந்தா கூட யாருக்கு ஸ்ட்ரெஸ் இல்லாது என்ன பிரச்சனை, ஏன் நம்ம போக மாட்டேங்க? ரைட். இப்ப நான் என்ன சொல்றேன்டா, இது ஒன்றுக்கும் போக தேவையில்லை, இங்க வாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லக்கூடிய இந்த வசனத்துக்கிட்ட வருவோம். அந்த வசனத்துக்கிட்ட வந்தா நாங்க ஸ்ட்ரெஸ் இல்லாம வாழலாம். என்ன சொல்லப்படுது? ஈமான் கொண்டு நல்லமல் செய்யணும். ஈமான் கொள்றதுண்டா என்ன? அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொள்ள 5 6 விஷயத்தை நம்ம ஈமான் கொள்ளணும். அல்லாஹ்வை கொள்ளணும், மலக்குமார்களை கொண்டு ஈமான் கொள்ளணும், வேதங்களை கொண்டு ஈமான் கொள்ளணும், ரசூல்மார்களை கொண்டு ஈமான் கொள்ளணும், மறுமை நாளை கொண்டு ஈமான் கொள்ளணும், விதியை கொண்டு ஈமான் கொள்ளணும். That's all. இதுக்குள்ள வாங்க. இப்ப இந்த ஆறையும் நம்ம ஈமான் கொண்டுட்டோம்டா நம்மளோட பிரச்சனை முடியுது. நம்மளோட ஒரு கிளைண்ட் வருதுண்டா, ஒரு சேவை நாடி வருதுண்டா, ஒரு தடவை போட்டு நெக்ஸ்ட் வீக் வாங்குங்கிறது, இல்லாட்டி நெக்ஸ்ட் மந்த் வாங்குங்கிறது, இல்லாட்டி 2 வீக்ல திரும்ப வாங்குங்கிறது. அவர் வருவார், மறு அடுத்த ஒரு கவுன்சிலிங், மறு திரும்ப அவருக்கு அப்பாயின்மெண்ட் போட்டு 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 இழுத்துக்கிட்டு அவரை ரெகுலர் கஸ்டமர் அமைத்துருவாங்க. இல்லை, அல்லாஹ் மிகப்பெரியவன். எனக்கிட்ட வார கவுன்சிலர் எல்லாம் கவுன்சிலிங் சேவை நாடி வாரவங்க ஒரு தடவையோட ரைட் வாங்க, திரும்ப வரணும், திரும்ப என்னத்துக்கு வர போறாங்க? என்கிட்ட போகும்போது கேட்பாங்க, திரும்ப எப்ப வரும்? எப்பயும் வர தேவையில்லை, என்ன மாதிரி சும்மா எனக்கு ஏதாவது கிஃப்ட் கொண்டாடுறா வா, இல்லாட்டி ஓடு. அவன் கேட்டான், அதை எப்படி நீ ஒரே தடவையில எப்படி முடிக்கிறேன்? நான் சொன்னா அதுக்கு ஒரு கண்டிஷன் என்ன, உன்னோட கிளைண்ட் இஸ்லாத்துக்கு வரணும், இல்லாட்டி நீ இஸ்லாத்துக்கு வரணும். உன்னோட கிளைண்ட் இஸ்லாத்துக்கு வரணும், இல்லாட்டி நீ இஸ்லாத்துக்கு. உண்மையிலே இவங்க என்ன தியரி படிச்சிருந்தாலும் இந்த ஈமான் கொள்ற 6 அம்சத்துக்குள்ள கவுன்சிலிங் செஞ்சா நீங்களும் கவுன்சிலர். நான் தான் கவுன்சிலிங் செய்யணும்ன்றதில்லை, நீங்களும் கவுன்சிலிங் செய்யணும். இதுக்கு கோர்ஸ் படிக்கணும்ன்றதில்லை. ஒவ்வொரு ஆலிமும் கவுன்சிலிங் செய்யலாம். ஒவ்வொரு மார்க்க அறிவு தெளிவு உள்ள ஒவ்வொருவரும் நீங்க கவுன்சிலிங் செய்யலாம். ஒவ்வொரு ஆணும் பெண் நீங்க எல்லாருமே கவுன்சிலிங். இதுக்கெல்லாம் 2 வருஷம் படிச்சு 3 வருஷம் படிச்சு டிகிரி முடிச்சு பிஎஸ்சி முடிச்சு புக்கு படிச்சு அது இங்கிலீஷ்ல அந்த சொல்லு தெரிஞ்சா என்ன தெரியாக்கணும், எனக்கு என்ன பிரச்சனை? சில சில இங்கிலீஷ்ல சில சொல்லுகள் இருக்குது, அதுகளை பேசினா டிப்ளமா எடுத்திக்க, அதை பேசாட்டி இவருக்கு தெரியாது. செய்யும் ஒண்ணுமில்லை. இஸ்லாம் சொல்லக்கூடியதை செய்வோம். 6 அம்சம் அவ்வளவுதான். ரொம்ப சிம்பிளா நம்ம என்ன செய்யலாம், நம்மளோட பிரச்சனையும் சரியாக்கலாம், நம்மளோட பிள்ளைகள பிரச்சனையும் சரியாக்கலாம், நம்மளோட புருஷன் பிரச்சனையும் சரியாக்கலாம். ஒன்று, அல்லாவை கொண்டு ஈமான் கொள்ளுது. அல்லாவை கொண்டு சரியா ஈமான் கொண்டா பிரச்சனை எல்லாம் சோல் முடியுது. அல்லாஹ் எப்பேற்பட்டவன், அல்லாஹ் என்ன செய்து கொண்டிருக்கிறார், நம்ம அல்லாவை எப்படி ஈமான் கொள்றோம், இதை நாம சரியா ஈமான் கொண்டுட்டோம்டா எல்லாம் முடிஞ்சு. இப்ப எதுக்கு உனக்கு என்ன பிரச்சனை, ஏதாவது ஒரு பிரச்சனையை சொல்லித்தானே நீங்க ஒரு ஆளை ஸ்ட்ரெஸ் ஆகுறீங்க. எனக்கு ஒரு நோய், என் பிறப்புல ஒரு பிரச்சனை, என் வீட்டுக்காரன் சரியில்லை, வீட்டுக்காரி சரியில்லை, உள்ள பிரச்சனை, ஏதாவது ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனையை சொல்லித்தானே நம்ம ஸ்ட்ரெஸ் ஆகுறோம். அப்ப முதல்ல நம்மளோட பிரச்சனையை எப்படி ஃபேஸ் பண்றது அப்படின்னா முதல்ல என்ன செய்யணும், ஈமான் கொள்ற அம்சத்துக்குள்ள அதை எடுப்போம். என்ன, அல்லாவை கொண்டு சரியாக ஈமான். அல்லாஹ் இரக்கம் உள்ளவன். அல்லாவை பற்றி நாம் எப்படி நம்பணும்டா, அல்லாஹ் இரக்கம் உள்ளவன். இந்த விஷயத்துல நம்ம நிறைய பேர் தவறு விடுறோம். ஏன்னா நமக்கு சின்ன வயசுலயே அப்படி சொல்லி தரல. நமக்கு சின்ன வயசுல என்ன சொல்லி தராங்கண்டா, அல்லாஹ் அடிப்பான், அல்லாஹ் சுடுவான், அல்லாஹ் நாக்குல தூண்டல் போடுவான், அல்லாஹ் நெருப்புல போடுவான். நம்மள பிள்ளைகளுக்கு நாம சொல்லி கொடுக்கிறது அல்லாஹ் ஒரு கொடுமையான ஆளாக. அல்லாஹ் அடிப்பான், சுடுவான், நெருப்புல போடுவான், அல்லாஹ் தண்டிப்பான், நரகத்துல போடுவான், அப்படி செய்வான், இப்படி செய்வான், பயம் காட்டுறான் திருந்துறதுக்கு பிள்ளைகளுக்கு. இதை செஞ்சு நாம அல்லாஹ் இரக்கமுள்ளவன்ங்கிறத சொல்ல மறந்துட்டோம். பாத்தீங்களா?
அந்த ஆள் மனசுல இருந்து அந்த தன்மை நமக்கு போயாச்சு. ஆனா உண்மையிலேயே அல்லாஹ் படைப்பினங்களை படைக்கிறதுக்கு முன்னாடியே அரிசியில எழுத சொன்னான், அவனுடைய கோபத்தை அவனுடைய இரக்கம் மிஞ்சி விட்டது அப்படின்னு எழுத சொன்னான். அவனுடைய கோபத்தை விட அதிகமானது அவனுடைய இரக்கம். அவன் ரொம்ப இரக்கம் உள்ளவன், ரொம்ப கருணை உள்ளவன், அல்லாஹ் இரக்கம் உள்ளவன். இந்த பேசிக் நம்ம எல்லாருக்குமே இருந்துட்டா மன உளைச்சல் வராது. அல்லாஹ் இரக்கம், என்ன பிரச்சனை வந்தாலும் அடிப்படையில் அல்லாஹ் இரக்கம் உள்ளவன் என்று அந்த பிரச்சனையை முகம் கொடுத்தால் பிரச்சனை தீரும். அடிப்படையில அல்லாஹ் இரக்கம் உள்ளவன் அப்படி என்று பார்த்தால் அந்த பிரச்சனை என்ன செய்யும்? தீரும். விளங்கிட்டா?
بسم الله الرحمن الرحيم.